வணக்கம்ப்பா. இந்த காய்ச்சலுக்கு வந்து ஒரே நேர மருந்தில் சரி பண்ணுறதுக்கு இப்போ நான் சொல்லி கொடுக்குறேன். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நோய் கிருமிகளெல்லாம் ஈர்க்கிற சக்தி இருக்குது. அதனால் அந்த சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாக எடுத்து தோலுகளெல்லாம் உரிக்க வேண்டாம். எடுத்து தண்ணியில் மூணு தடவை கழுவி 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 சுத்தமாக எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு அந்த கொண்டையும் வாழையும் மட்டும் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதை மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிச்சிடணும். அடித்து ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு அடிக்கணும். ஏன்னா அதில் சாறு புளியணும். அதனால் வடிகட்டியில் வச்சு சாறு புழிஞ்சு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு புழிஞ்சுக்கோங்க. புழிஞ்சிட்டு ஒரு டம்ளர் ஒரு அரை டம்ளர் கொதி அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்க தண்ணியை அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு இது நாட்டு சர்க்கரை, அந்த நாட்டு சர்க்கரையை ரொம்ப போட வேணாம், அவ்வளவுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். போட்டு கலந்து அதை நீங்கள் குடிக்கலாம். குடித்தா அந்த காரமெல்லாம் உங்களுக்கு தெரியாது. குடிச்சிட்டு என்ன செய்யணும், போய் பேசாமல் ஃபேனு ஏசி எதுவுமே போடக்கூடாது. பேசாமல் போய் போர்வையை போட்டு நல்லா பொத்தி படுத்துடணும். நல்லா முக்காடு போட்டு பொத்தி படுத்துட்டோம்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே குப்புன்னு வேர்க்கும். வேர்த்து அந்த காய்ச்சல் விட்டு போயிடும். இது சின்ன குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் செய்யலாம். இப்போ ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு அரை சங்கு கொடுக்கலாம். அரை சங்கு அவங்களுக்குலாம் கொஞ்சம் தேன் கலந்து கூட கொடுக்கலாம். அப்புறம் வயசுக்கு தகுந்தாப்புல கொடுத்துக்கலாம். இப்போ சாதாரணமாக கொஞ்சம் பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவு தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு குப்புன்னு வேர்த்து காய்ச்ச விட்டுரும். அதுக்கப்புறம் அன்னைக்கு பூரா ரெஸ்ட்டில் இருக்கணும். ரெஸ்ட்டில் இருந்துக்கிட்டு இந்த உப்பு இல்லாத கஞ்சி, அரிசி கஞ்சி உப்பு போடாமல் செய்யணும். அன்னைக்கு பூரா அதுதான் அந்த கஞ்சியத்தையும் உப்பு இல்லாத கஞ்சியாக அப்பப்போ பசிக்கிறப்போ குடிச்சிட்டு படுத்துக்கிறணும். படுத்துட்டு ஒரு நாள் பூரா ரெஸ்ட் எடுத்தோம்னா உங்களுக்கு காய்ச்சல் சரியாக போயிடும். வேறு மருந்து மாத்திரை ஊசி எதுவுமே தேவையில்லை. எந்த வித காய்ச்சலாக இருந்தாலும் நீங்கள் இதை செய்யலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது வர வேறு நோய் கிருமிகளை ஈர்க்கக்கூடிய சுத்தம். உடம்புல வந்து எந்தெந்த நோய் கிருமி இருக்கோ அம்புட்டை இழுத்துக்கு வந்து சிறுநீரகத்தில் வெளியேற்றிடும். அதனால் நீங்கள் அப்படி வெங்காயத்தினால இந்த உங்கள் காய்ச்சலை சரி பண்ணிக்கலாம்.